ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 7ஆம் தேதி அன்று நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் செல்லப்பிள்ளை, நீ தூங்கி பல நாட்களாகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கானது நல்லதொரு அற்புதம் நடக்கப் போகிறது நாளை காலை பொழுதில். ஆம் செல்லமே, நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்பட வேண்டாம். நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயம் பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடம் கவனமாக இரு. சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு. இன்னும் தெளிவாக புரிய நேரமும் அந்த காலமும் வரும். நீ கேட்டதுதான் கிடைக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது முருகா முருகா என்று என்ன வார்த்தைகள் சொல்லி என்னை மனதார பிரார்த்தனை செய்தாயோ அதுவே கிடைக்கிறது நிச்சயமாக. சில நேரங்களில் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கிறாய். எனவே பிரார்த்திக்கும் பொழுது மனதை அமைதிப்படுத்து. பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். ஏனென்றால் நீ கேட்டதை நான் அப்படியே வரமாக தந்து விடுவேன். எதிர்மறையாக எதையும் எண்ணம் கொண்டு என்னிடம் கேட்க வேண்டாம் என் செல்லமே. நிறைய சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பி போய் உள்ளது. சில நாட்களாக என்னை வணங்கக்கூட செலவிடாமல் கூட அதற்கு சரியான நேரம் கிடைக்காமல் எதையோ சிந்திப்பதற்கும் மட்டும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிடுகிறாய். கடைசியில் மனம் தளர்ந்து போய்விடுகிறாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் நல்லதொரு நேரமும் கூட. கவலைப்படாதே. என்னை இந்த நல்லதொரு நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் மீண்டும் உற்சாகம் பெறுவதை காணப்போகிறாய், காண்பாய். கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள். நான் முன்பு இன்னும் 2 மாதங்கள் பொறு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். 2 மாதங்கள் கூட அதிகம்தான். நாளைய பொழுது உனக்கான பொழுதாக என்று நான் முதலிலே சொல்லிவிட்டேன் அல்லவா? இப்போது நிச்சயமாக மாறும். நிறைய மாற்றங்களை உனக்கு நான் அள்ளி தரப்போகிறேன். ஆம் செல்லமே, அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை தொடரும் துயரங்களும் துன்பங்களும் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். நல்லதொரு காலம், காலை பொழுது உன் எதிர்காலம் வசந்த காலமாகுவது உறுதி. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. சில நேரங்களில் எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படுகிறாய்.
சாயப்பா, அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது என்று நான் உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு நிலையில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. ஒன்று ஆணித்தரமாக சொல்கிறேன், சற்று கவனமாக கேட்டுக்கொள். நன்றாக கவனித்துப்பார். கொஞ்சி பேசுகிறவன் துணைக்கு வரமாட்டான், கெஞ்சி பேசுகிறவனும் துணைக்கு வரமாட்டான். கோபமாக பேசுகிறவன் தான் எதற்கும் உனக்கு துணையாக நிற்பான் என் செல்லமே. இதுதான் உலக நியதி. ஆகவே நாளை உன் மனதில் நல்லதொரு உறுதியும் உனது வாழ்வில் வசதியும் பிறக்கும் நாளாக அமையும் என்று உன் சாயப்பா நல்லதொரு வாக்கினை கொடுத்து, இது சத்திய வாக்கு என்று எடுத்துக்கொண்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.